அதான் எனக்கு புரியாத ஒரு.
நமக்கு சிரி சிரி மலையாளம் தெரியாது. இல்ல, அந்த பையன் சொன்னதை இப்படி வந்து வீடியோ எல்லாம் காணும்போது க- இது தமிழ்நாடா இருந்தா நீங்க சும்மா விடியா அவன் சொல்லுதான்.
ஆமா ஆமா, தமிழ்நாட்டுல சும்மா விடாது, அது எனக்கு தெரியுமே.
தமிழ்நாட்டுல மேலப்பாளையம் இல்ல இல்ல மேலப்பாளையத்துல ஒரு ஊருண்டும்.
ஆ,
அங்க ஒரு பெண்ணு வந்துகிட்டு இந்த மாதிரி வீடியோ இது செஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு தப்பான வழியில ஒரு பிராசம் சொல்லி பார்த்திருக்கி, ரெண்டு பிராசம் சொல்லி பார்த்து, மூணாவது பிராசம் அത്ര உள்ளு அത്രേ ഉള്ളു.
அவ- அவங்கள என்னாச்சு? அவங்கள நீங்க தூக்கிட்டீங்களா?
தூக்குறதுக்கு அதுல என்ன இருக்கு?
பின்ன என்ன?
அதை வந்து சொல்லி அத நாட்டு சமுதாயத்துக்கு வந்து கே கோய-
இல்ல, நீங்க கோயம்புத்தூர்ல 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 உக்கடம் ஸ்டாண்டுக்கு பக்கத்த ஒரு ஒருத்தர் இருந்தாங்கல்ல, அவருக்கு என்னாச்சு?
ம் ம்
ஹலோ
ஹலோ.
ஹலோ. ஆ,
ஆ ஆமா, சென்னையில இருந்தா
ஆரா?
அந்த இயக்கத்திலையானோ
அதே.
சென்னையில இருந்து பேசுறோம்ப்பா.
ஆஹா,
ஆ தௌஹீத் ஜமாத்.
உங்க பேர் என்ன?
ஜெயினுலாப்தீன்.
சைனுல்லா அபிதீன். ஓகே
ஆ தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்.
ஓகே.
ஆ இஸ்லாம கடுமையா விமர்சிச்சுக்கிட்டு இருக்கியே, என்ன காரணம்?
அது ஏன்
இல்ல, நான் வந்து islam ஒரு இரு islam ஒரு இனிய மார்க்கம் சொல்லி டிவியில ப்ரோக்ராம் எல்லாம் செய்துட்டுண்டு.
விமர்சிக்க கூடாதா? ஓகே,
அப்ப கேட்ட பதிலுக்கெல்லாம் வந்தது, சென்னையிலோட்டு வரியா? நம்ம
என்னாச்சு?
சென்னை சென்னைக்கு வரியா? நம்ம இதை பத்தி வந்து பேசுவோம்.
என்ன சென்னையில் என்ன வி- விசேஷம் இருக்கா?
ஹலோ.
என்ன ப்ராப்ளம்? இஸ்லாமை விமர்சிக்க கூடாதா?
thamil தெரியுமா?
thamil கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
ஆ
பரவாயில்ல, பேசுங்க.
ம்
சொல்லுங்க, என்னாச்சு?
நம்ம சென்னையில ம் ம்
இஸ்லாமியத்தை விமர்சிக்கிறான் அதானே? அதுக்கு என்ன ப்ராப்ளம்? விமர்சிக்க மா- கூடாதா?
நீ சொல்றதுக்கு எல்லா தெளிவும் வந்து நம்ம தரதுக்கு ரெடியா இருக்கோம்.
எதுக்கு? எனக்கு என்கிட்ட இருக்கே, கிதாப் எல்லாம் என்கிட்ட இருக்கு.
ம் எல்லா கித்தாப்பும் எடுத்துட்டு வரலாம்.
எதுக்கு?
சம்பாதம் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா வாதாடுறதுக்கு?
எங்க உங்க ஆளுங்க கேரளத்துல இல்லையா?
கேரளத்துல இல்லையா தௌஹீத் ஜமாத்து?
மலையாளம் தெரிஞ்சவங்க யாரும் தெளிவு இருக்கிறவங்க இல்லையா?
இல்ல இல்ல.
சரி, அப்ப இங்க மலையாளத்தாங்க islam இஸ்லாங்கிற ஆஹ், இதுல ஆஹ், ஆட்சி நடத்துறவங்க, சங்கடனா ஓட்டுறாங்க, அவருக்கு எதுவும் இந்த தெளிவு கிடையாதா?
ம் ம் இல்ல இல்ல, விமர்சனம் வந்து கடும் இல்ல ஒரு மலையாள மலையாள பையன் இங்க படிக்க ஆனாங்க சொன்னது இப்படி இருக்கா ஆரிஃப்னு ஒரு ஆள் இருக்காரு.
எனக்கு தெளிவா சொல்ல எனக்கு தெளிவா சொல்ல இங்க கேரளாவில மலையாளத்துல யாரும் இல்லையா? இல்ல இல்ல, நான் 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 என்ன கேக்குறேன்னா நான் என்ன கேக்குறேன்னா நான் மலையாளத்துல தான் பேசிட்டு இருக்கோம், மலையாளத்துல தான் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம்.
ம் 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 ம்
இங்க மலையாளத்துல நான் கேட்கிற அஹ், கேள்விக்கு பதில் சொல்ல இல்ல நான் அஹ், நடத்துற விமர்சனத்துக்கு தெளிவா என்ன புரிய வைக்கிற யாரும் இல்லையா? அதுக்கு முடிஞ்ச யாரும் இல்லையா கேரளாவில?
கேரளத்துல இல்ல, ஆமா வந்து കേരളത്തിൽ இல்ல, அவங்க வந்து
கேரள இல்லையா? நீங்க எந்த ஜமாத்து? தப்லீக் ஜமாத்தா?
தௌஹீத் தௌஹீத் ஜமாத்.
ஆனா அது தப்லீகா இல்ல?
ஜெயலலிதா நஜாத் நஜாத்னு.
ஓகே, இல்ல நீங்க ஹனஃபியா, ஷாஃபியா, ஹம்பலியா என்ன?
നമ്മള് ഹനബി.
ஆ? ஹனஃபியா?
ഇസ്ലാം ഇസ്ലാമിനെ விமர்சிக்க இல்ல, ஹனஃபியிலே ആരും இஸ்லாமை பத்தி விமர்சிக்க ஒரு இல்ல இல்ல நான் சொல்லுத கேளுங்க, நான் சொல்லுது கேளுங்க.
ஆமா, ஹனஃபி ஹனஃபி என் ஊர்ல கூட இருக்கே. ஹனஃபில கேரளாவில என் வீடு. நான் சொல்றேன், பாலக்காடு மன்னார்காடுல தான் என் வீடு. அங்க ஹனஃபி மஸ்ஜிதுல தான் ஆஹ், வெள்ளி ஜும்மாக்கெல்லாம் போயிட்டு இருந்தோம் முன்னாடி.
மன்னார்காட் ம்
ம் அங்க ஹனஃபி இருக்குங்களே, அப்புறம் என்ன?
ஹன ஹனஃபி ஹனஃபியாயிட்டு யாருமே இல்ல, இஸ்லாமை விமர்சிக்க இல்ல.
அது என்னாச்சு ஹனஃபிக்கு?
இது ஃபுல்லாയിട്ട് ஆராக்கு விமர்சிக்கிட்டு இருக்காங்கன்னா பூரா வந்து இந்த ஷாபி கூட்டம், ஷாபி காக்கான்னு പറയുന്നത് காக்கா, அது அவராக்கும் வந்து ஆரிஃபு, இந்த லியாக்கத்து, அந்த ஜப்பாரு, எடக்கன் ஜப்பாரு, இந்த மாதிரி ஆளாகும்.
என்னாச்சு இப்போ? அது யாரோ இருக்கட்டும், எனக்கு என்ன பிரச்சனை? இல்ல, நான் ஷாஃபி ஹனஃபி அந்த மாதிரி விமர்சனம் கிடையாது.
ஆ
குர்ஆன் ஹதீஸ் தஃப்சீர் அந்த மாதிரி எடுத்து தான் விமர்சிக்கிறோம்.
அப்போ ஷாபி அனவி கிடையாது. பின்ன அசரு தொழுகை வந்து நாங்க அஞ்சு மணிக்கு தொழுகிறோம், ஷாபி வந்து மூணு மணிக்கு ஏன் தொழுகணும்?
இல்ல, அஞ்சு மணிக்கு நான் போயிட்டு இருந்தோனே,
ஆ இங்க ராவுத்தர் இந்த இதுல வந்து யாருமே வந்து விமர்சிச்சது ஒன்னும் விசேஷம் இல்ல.
அதுக்கு என்ன ப்ராப்ளம்? என்ன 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 வித்தியாசம் இருக்கு? அல்ல, என்ன வித்தியாசம் இருக்கு?
இல்ல விமர்சனம்
ஷாஃபி ஹனஃபிக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? அசர் அஞ்சு மணிக்கு சொல்றாங்க, இவங்க மூன்றரைக்கு நாலு மணிக்கு சொல்றாங்க.
ஆ எங்க நாட்டுல வந்து
என்ன வித்- இதுல என்ன வித்தியாசம் இருக்கு பெரிய?
மூന്നரை மூന്നரை வித்தியாசத்துக்கு ஒன்றும் இல்ல.
ஆமா
இருந்து வந்து இப்ப பண்டத்தை விட இப்ப எல்லாம் வந்து ஒண்ணு ஒன்னாயிட்டு தான் வந்து கல்யாணம் கழிச்சு கொடுக்க இது எல்லாம் செய்து ஒன்னாகும்.
ஆமா, வேற என்ன வித்தியாசம் இருக்கு?
ம் இருந்து என்னன்னா இந்த இந்த இல்ல நம்மள முஸ்லீமாயிட்டு நீங்க எல்லாம் பேரை வச்சுக்கிட்டு இப்படி கடுமையான ஒரு விமர்சனம் பண்ணும்போது வந்து
என்ன என்ன பெரிய வித்தியாசம் இருக்கு இப்போ? அதுக்கு என்ன பிரச்சனை? நான் சொல்றதுல ஏதாவது பொய் இருக்கா?
பொய் இருக்கான்னு இல்ல.
பின்ன என்ன ப்ராப்ளம்?
அப்ப இல்ல ஒரு ஹிந்து ஒரு காஃபிராയിട്ട് விமர்சிச்சா அது வேற இது இருக்கு. ஒரு முஸ்லீம் ஒரு மூமினாയിട്ട് இருந்துகிட்டு இப்படி സംസാരിക്കുമ്പോൾ நமக்கு வந்து மனசு வேதனையா இருக்கு.
என்ன என்ன ப்ராப்ளம்? என்ன எம்பள் எம்பளுக்கு எம்பளுக்கு இப்ப நாம படிச்ச ஒரு விஷயத்தை பத்தி நாம சொல்றதுல என்ன ப்ராப்ளம் இருக்கு?
அത്ര ப்ராப்ளம் ஒண்ணும் இல்ல. ம் இதுல ப்ராப்ளம் யாருக்கு என்ன இருக்கு?
இருக்கு. பின்ன என்ன?
இருந்து வந்து இப்போ என்ன ம்
இப்ப இங்க கேரளாவில நாங்க இப்ப ஸ்லேவரிய பத்தி ஒரு சம்வாதம், ஒரு டிபேட்டுக்காக ஒரு வெல்லுவெளி வந்துருச்சு இங்க.
ம் ம்
அந்த வெல்லுவெளி நாங்க ஏத்துக்கிட்டோம்.
இப்போ நாங்க என்னன்னு ம்
ஆனா இப்ப ஆளே காணாம், யாரையுமே காணாம். இப்ப நீங்க அதுக்காக தமிழ்நாட்டுல ஆள் வர்றீங்கன்னா அது ரொம்ப கஷ்டம்.
இப்போ மேல
இங்க கேரளாவில் இருக்கிற தவா டீம்ஸ் இவரெல்லாம் எதுக்கு தான் இவருக்கு சோறு போ- சோறு போடுறாங்க விசுவாசிங்க?
ம் நமக்கு சிரி சிரி மலையாளம் தெரியாது.
அதான் எனக்கு புரியாத ஒரு.
இல்ல அந்த பையன் சொன்னதை இப்படி வந்து வீடியோ எல்லாம் காணும்போது க இது தமிழ்நாடா இருந்தா நீங்க சும்மா விடியா அவன் வந்து சொல்லுதான்.
ஆமா ஆமா, தமிழ்நாட்டுல சும்மா விடாது, அது எனக்கு தெரியுமே.
தமிழ்நாட்டுல மேலப்பாளையம் இல்ல இல்ல மேலப்பாளையத்துல ஒரு ஊருண்டும்.
ஆ
அங்க ஒரு பெண்ணு வந்துகிட்டு இந்த மாதிரி வீடியோ இது செஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு தப்பான வழியில ஒரு பிராசம் சொல்லி பார்த்திருக்கி, ரெண்டு பிராசம் சொல்லி பார்த்து, மூணாவது பிராசம் அത്ര ഉള്ളു, അത്രേ தூக்குறதுக்கு அதுல என்ன இருக்கு?
அவ- அவங்கள என்னாச்சு? அவங்கள நீங்க தூக்கிட்டீங்களா? பின்ன என்ன?
அதை வந்து சொல்லி அத நாட்டு சமுதாயத்துக்கு வந்து கே கோய
இல்ல, நீங்க கோயம்புத்தூர்ல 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 உக்கடம் ஸ்டாண்டுக்கு பக்கத்த ஒரு ஒருத்தர் இருந்தாங்கல்ல, அவருக்கு என்னாச்சு?
ம் ம் எந்த உக்கடம்?
கோயம்புத்தூர்ல.
கோயம்புத்தூர் உக்கடம்.
ஆமா,
ஆ
அங்க ஒருத்தர் இந்த இஸ்லாமியத்தை பத்தி ஆமா சொன்னபோது அவங்களோட நண்பர்கள் தான் அவரை ஏமாத்தி கூப்பிட்டு வெளியில வருத்தி
அவர் ஏதோ வீடு islam பத்தி ஒரு வீடியோ எடுத்து அவரை தூக்கி ஆ நமக்கு அதெல்லாம் இல்லை. அவன் வந்து மலையாளத்துல சொல்லும் போது நமக்கு வந்து ம- நம்ம இத்தனையும் காலம் வந்து ஒரு மூமினு இஸ்லாமு நபி இந்த ஒரு இதெல்லாம் வந்து தவிடுபடி ஆகும்போது நமக்கு வந்து மனசுக்கு சரி இதாயிட்டு இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
அவரை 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 கொன்னுட்டாங்க. அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையே. அதுக்கு அதுல அதுல என்ன மனசுக்கு பெரிய இப்போ இருக்கிற இருக்கட்டும்.
இது வந்து த ம்
இப்போ முகம்மதோட அப்பாவும் அம்மாவும் அவங்க ஃபேமிலி அவங்க ட்ரைபு எல்லாருமே
ம் ம்
நூ ஒரு ரெண்டு நூற்றாண்டு மூணு நூற்றாண்டா இல்ல ஆயிரம் வருஷமா செஞ்சுட்டு வர்ற ஒரு பிரார்த்தனை, அவங்க ஆச்சாரம், அதை எல்லாத்தையும் அதெல்லாம் சரியில்லைன்னு சொன்னல முகமது நபி.
ம் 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 இப்போ நான் என்ன சொல்லுறேன்னா, நம்ம இந்தியாவில் இருக்க முஸ்லீம் வந்து அரபியில வந்து இறக்குமதி இல்லை, ஷேக்காயிட்டு பிறந்து வந்தது இல்லை.
அதுக்கு என்ன ப்ராப்ளம்?
இங்க இந்தியாவில உள்ள ஜாதி கொடுமை இல்ல இல்ல பிராமணனோட இல்ல நான் நான் சொல்லுறத கேளுங்க.
இது முஸ்லிம்கள் கிட்ட இல்லையே. முஸ்லிம்கள் ம் ம்
இந்த பிராமணனோட அடிமத்துவம் சகிக்க കഴിயாம புதியதாയിട്ട് ஒரு மதம் வந்து அதை நாங்க தேர்ந்தெடுத்தோம். அதுல சகோதரத்துவம் உண்டு, இது எல்லாமே உண்டு.
ம் ம்
ஜா- பறையன் கோ- இந்த ஜாதி வேற்றுமை கிடையாது.
ம்
இதே வந்து எங்க எங்க ஊர்ல செங்கோட்டையில செங்கோட்டையில இந்த ஜாதி கொடுமையால நைன்டீன் எயிட்டி த்ரீல ஒரு நா- ஒரு அஹ், மீனாட்சிபுரம் அந்த ஒரு ஊரே வந்து முஸ்லீம் ந- ரகுமத் நகராயிட்டு இப்ப மாறிட்டு ரகுமத் நகராயிட்டு மாறி.
அது உங்களுக்கு தர அது உங்களுக்கு அது அப்படி போகலாம், அதுக்கு பரவாயில்லையே. அது எனக்கு தெரியுது தெரியுது தெரியுது. நான் இங்க இங்க அந்
எதனால நாங்க வந்து அரபி முகமது யாருன்னா நாங்க எதனால வந்து அதை ஏற்று islam ஏற்றுக்கிட்டோம்னா அதுல சகோதரத்துவம் இருக்கு, வலியும் சரியும் எங்க பாகுபாடு இல்ல.
அந்த மாதிரி இஸ்லா அந்த மாதிரி இஸ்லாமே
நாங்க என்ன islam ல இருந்து முகமதோட வாரிசா அங்க வந்தோம்? நாங்களும் இந்திய பிரஜை, இந்தியால இருந்து islam ஆனோம், அத்தனை உള്ളு.
அது இல்ல அதுல வாரிசையை பத்தி நான் பேசல. நான் என்ன சொன்னேன்னா, முகம்மது சொன்ன ஒரு கதை அதுதானே இதோட விசுவாசத்தோட பேஸ்னுங்கிற குர்ஆன்.
ம் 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 சரி, முகமது எல்லா கதையும் சொல்லுற அளவுக்கு பைத்தல் முகத்தஸ் அங்க ஜெருசலத்துல கதை எத்தனை சொன்னாலும் சரி, எல்லா பேரு எல்லாம் இது அப்போ ஒரு கரெக்டாயிட்டு இத்தனை துல்லியமாயிட்டு பைபிள் போல ஒரு துல்லியமாயிட்டு ஒரு ஆள் சொல்லுதாங்கன்னா எல்லா கதையும் வந்து அவர் வந்து இதால சொல்லியிருக்கணும்.
ஆமா சொல்லியிருக்கோம்.
ஆ ஜூதன இருக்கானோ ஜூதன் வந்து இந்த பூமியில குழப்பம் எல்லாரும் பத்தி இருக்கு, குர்ஆன்ல இல்லாததும் ஒண்ணும் இல்லை.
ஆமா ஆமா, அது தெரிஞ்சதுனாலதான் வெளியில வந்துட்டோம்.
முகமது அவரு இல்ல இல்ல அவர் ஒரு முகமது ஒரு ஆளாயிட்டு இருந்திருந்தா
அது குர்ஆன்ல இல்லாத எதுவும் இல்லை, அதனாலதான் வெளியில வந்துட்டோம்.
இல்ல இல்ல முகமது அவர் பேரை ந- ந- இல்ல இல்ல முகமது வந்து பேரை வந்து நான் நான் இல்லையே தேவன்னு சொல்லியிருக்கணும்.
அவ்வளவு சமாளிக்க முடியாது என்னால, அதனாலதான்.
அவர் வேற ஆளா ஏன் சொல்லுதாரு?
ம். இப்ப நான் என்ன ஒரு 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 வார்த்தை கேட்கட்டுமா?
ம்
அங்க ஒரு இஸ்லாத்தை விமர்சிச்ச ஃபேஸ்புக் போஸ்ட் போட்ட ஒரு சமதுங்கிற ஒரு ஆளை நீங்க கேஸ் போட்டு உள்ள தள்ளி இருக்காங்களா?
ம் ஆமா ஆமா. இங்க தமிழ்நாட்டை பொறுத்த அளவுக்கு ஒரு ചെറിയ பிரச்சனை. இப்போ இந்த சினிமால ஒரு சினிமா வந்தது, அது உங்க கேரளத்துல வந்து இதாச்சா இல்லையானது தியேட்டர் எல்லாம் போய் தள்ளி பிடிச்சா அது அந்த சினிமா வந்து சினிமா இல்ல இல்ல அது வந்து மதம், அது மதம் தலைக்கு பிடிச்சு சினிமாவை சினிமா போல காணணும்.
ம். கேரளானா நீங்க கண்டு படிக்க வேண்டிய இடம். ம். ஆமா.
அதுல ஏதோ வந்து காஷ்மீர்ல உள்ள பிரச்சனை இதாயிட்டு இருக்கு,
மத வி- விமர்சத்தையும் அதே மாதிரி பார்த்தா போதும்.
அது தெற்றுள்ள இடத்துல தி- விமர்சிக்க வேண்டிய இடத்துல விமர்சிக்கணும்.
ஆமா, மதத்தையும் அந்த அளவுக்கு பார்த்தா போதுமே.
மதத்தை அந்த மத அது மத மதையில நம்ம மதத்தோட இல்ல, நம்ம வந்து நம்ம வந்து என்னன்னா இவ்வளோ இத்தனையும் காலம் வந்து உயிர் மேல இப்படி ரசூலே இதே நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நீங்க எல்லாம் புது புதுதாயிட்டு சொல்லும் போது வந்து நமக்கு வந்து மனசுக்கு இச்சிரி கஷ்டமாயிட்டு இருக்கு.
நீங்க ஒரு மதத்தோட ஃபேனா இருக்கலாம், இன்னொருத்தர் மதத்தை விமர்சிக்கிறோம், அதுக்கு என்ன? நாங்க புது புது அது எதுவும் சொல்லலையே. சரி சரி, அது உங்க கஷ்டம் எனக்கு தெரியுது.
ம்
ஆனா நாங்க எதுவும் புதுதா சொல்லல, அது எல்லாம் கிதாபில் இருக்குது,
ம் கித்தாப்புல உள்ளதான். அப்ப இங்க உள்ள அப்போ இங்க உள்ள இப்போ இல்ல நம்ம ஜாதி வெறி மத வெறியோ அது ஜாதி வெறியோ நம்ம நம்ம வந்து இந்த அடிமத்துவம் இங்க அடிமத்துவத்தை ப- இல்லன்னா இந்த அடிமத்துவம் நீங்க பேசுறியா அந்த காலத்துல நம்ம கண்ணு கொண்டு காணல.
புக்கில உள்ளதுதான் நான் சொல்றாங்க. நீங்க என்னன்னா, நீங்க அந்த ஜாதி இஷ்யூல அதிலிருந்து எஸ்கேப் ஆகிற ம- அளவுக்கு நீங்க முஸ்லீம் ஆயிட்டோம். ஆனா அங்க கிதாபில் என்ன இருக்கு, இஸ்லாமில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல.
இது இந்தியாவில நடந்த அந்த அடிமை இதனால தானே நாங்க வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம்.
ஆமா, ஆனா அந்த அளவுக்கு நீங்க நீங்க கேக்குறேன் கேக்குறேன் அது அது ஒரு கரெக்டான பாயிண்ட்.
இல்ல நம்ம வந்து சே- இறக்குமதி இல்லையே, அரபியில இருந்து வந்து இறக்க ஆ, ம்,
இப்ப நீங்க இங்க இருந்த ஒரு ஒரு மோசமான ஒரு விவஸ்திதி, ம், அதான் இந்த ஜாதி விவஸ்திதிங்கிற.
ஆ ஆ ஆ அந்த ஜாதியால வந்து நாங்க islam
அதுல நீங்க பிரச்சனை அதுல நீங்க பிரச்சனை அனுபவிச்ச போது உங்களுக்கு ஒரு ஒரு பெட்டர் வேங்கிற மாதிரி தான் நீங்க இஸ்லாமை ஏத்திட்டோம்.
ம் ம் நம்ம islam அப்ப அந்த நம்பிக்கை வந்து ஆ, ம்
ஆனா அதே இஸ்லாமில அதே இஸ்லாமில அடிமத்தம் ஸ்லேவரிங்கிறத ஹலாலா போட்டிருக்கு.
ம்
அது நீங்களுக்கு தெரியுமா?
அது நமக்கு தெரியல. இப்ப இங்க இருந்து பணிக்கு ஜோலிக்கு போற ஆள் இல்ல இல்ல
ஆமா, அதுதான் பிரச்சனை. ஆனா இப்ப இருபத்தொன்னாம் நூற்றாண்டுல கூட கேரளாவுல படிச்சவங்க, நாங்க நான் ப- சொல்றது கேளுங்க சொல்றது கேளுங்க.
இல்ல அது கூட எங்களுக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து ஆ ம்
இங்க கேரளத்துல படிச்ச பசங்க, நல்லா படிச்ச பசங்க, என்ஜினியர்ஸ் இருக்கு, அஹ் இந்த பல்லு டாக்டர் இருக்குல்ல, தந்த டாக்டர், அந்த மாதிரி டாக்டர்ஸ் இருக்கு.
ம் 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 ம்
இவர் எல்லாம் சேர்ந்து என்ன சொல்றீங்கன்னா, இந்த ஸ்லேவரியில என்ன பெரிய பிரச்சனை இருக்குன்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அந்த கேள்விக்கு அந்த கேள்விக்கு நீங்க எந்த பதில் சொல்லுவ?
ஸ்லேவரின்னு இல்லை, இப்போ இப்போ அடிமத்தம் இல்லை. இங்க இருந்து நம்ம கேரளாவோ தமிழ்நாட்டுல இருந்து ஜோலிக்கு போனாலும் அங்க உள்ள அரபி வந்து நம்மள மனுஷனாவே மதிக்கல. அவன் நம்மள என்ன சொல்லுதான், ஹைவான் சைத்தான் இபிலிஸ் அதைத்தான் அவன் சொல்லுதானே தவிர அப்புறம் அவன்கிட்ட சொல்லிட்ட பிற ஏன்டா போய் அந்த அடிமத்தம் அதை வந்து சொல்லலாம்.
ஆமா, அது அது இந்த அது இந்த அது இஸ்லாத்தையோட இந்த காய்ச்சப்பாட்டுல தான் வருது.
அதை அங்க போய் அவன்கிட்ட அடிமையா பணி எடுக்கிறதுனால அவன் வந்து இப்படி நடத்துனானா எல்லா அரபியும் அப்படி இல்லை, அது சொல்லத்தான் செய்தாங்க.
ஆ. ஆனா இஸ்லாத்துல ஸ்லேவரிங்கிற ஒரு சிஸ்டத்தை அது நான் கேக்குறேன்.
ஹைவாங்க சைத்தாங்க. ஆ ம் ம்
இப்போ யாராவது ஒருத்தர் ச- பண்றாங்களா இல்ல? அது இல்ல, இந்த ஒரு சிஸ்டத்தை லெஜிட்டிமைஸ் பண்ணி வச்சிருக்கு, அதான் சொல்றேன்.
என்ன நான் சொல்லுதாங்க. இப்போ இஸ்லாமு தொண்ணூறுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இந்த வரதட்சணை உண்டு, பெண்ணின் வீட்டுல இருந்து அது கொண்டு வா இது கொண்டு வா எல்லாம் கொண்டு வா.
ம் ம்
இப்போ உள்ள பிள்ளாரு நீங்க என்ன விசாரிச்சாலும் நீங்க தௌஹீத் ஜமாத் ஜபருல்லா கானு ஜெயலலிதா இவங்க எல்லாம் வந்த பிறகு என்னன்னா வரதட்சணை ஆயிட்டு ஒன்றும் கிடையாது.
ம் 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 ம்.
கல்யாணம் எல்லாம் வந்து ஆடம்பரம் இல்லாம இது இல்லாம தௌஹீத் நெறிப்படி இப்ப எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல வந்து எல்லாம் வந்து கரெக்டா நடந்துகிட்டு இருக்கு. இந்த கேரளா புள்ள எனக்கு இத்தனை பாவம் கொண்டா, காரை கொண்டா, பைக்கை கொண்டா, இத்தனை லட்சம் பாக்கெட் மணி கொண்டா, அதெல்லாம் இல்லைண்ணா இங்க.
ஆமா, ஆமா. அது எனக்கு தெரியுது. இந்த தமிழ்நாட்டில இருந்து ஒரு பத்து வருஷம், ஒரு பத்து இருபது வருஷம் முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்றேன் உங்ககிட்ட.
இதெல்லாம் வந்து இப்ப திருந்திருச்சு. இல்ல நாங்க அந்த ச- ம் ஆ ஆ
நீங்க அந்த மாதிரி அங்க இந்த ட்ரை பண்ணும்போது முஸ்லிம் பசங்க என்ன பண்ணாங்க?
ம்
பையன்ஸ் அவர் கேரளாவில் கேரளாவில வந்து அஹ், பொம்பசங்களை பார்த்து அவங்க இந்த டௌரி எல்லாம் பேசி கல்யாணம் பண்ணி போயிருந்தோம்.
ம் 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 ம்
சரியா?
அது இப்போ வந்து நம்ம அந்த கொல்லம் சைடுலாம் வந்து கல்யாணம் கழிச்சிட்டு வந்திருக்காங்க.
அது இப்பவும் நடக்குது.
அது அது ஒத்திரி காலம் நிக்க மாட்டேங்குண்ணே.
அது இப்போ இப்போ இப்பவும் நடக்குது.
எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து பிள்ளையர் வந்திருக்கும்.
நான் என்ன சொல்றேன்னா என்ன சொல்றேன்னா
கல்யாணம் கழியுது, நெக்ஸ்ட் டைவர்ஸ், தலாக்கு, தலாக் ஆகிட்டு போறா.
ஆமா.
அது ஒரு காலம் இருந்து இப்போ உள்ளது த- இதுல இருந்து மகர் வாங்காம மகர் கொடுத்து கல்யாணம் எந்த ரெண்டு பிள்ளையும் கட்டி கொடுத்தது.
ம்.
மகர் வந்து அவங்க போட்டாங்க கட்டிட்டு போகுது.
ம்.
islam வந்து எப்படி ரசூல்லா சொன்னதோ அது ஆதியை வந்து பின்பற்றி அதை கொண்டா அதை கொண்டா த- கேரளா போல இல்ல, கட்டில கொண்டா பீரல கொண்டா அதை கொண்டா இப்போ எதுவும் இல்லை.
ம்.
இப்போ ஓரளவுக்கு வந்து islam நம்பி அது வந்து நல்ல முறையில போய்கிட்டு இருக்கு.
ம். ஆமா, எல்லாரும் நல்ல முறையில தான் போனோம்.
அதைத்தான் சொல்ல வேண்டாம். அந்த விமர்சனங்கள் வரும்போது நமக்கு வந்து மனசுக்கு
ஆனா இங்க கேரளாவில கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு காரியங்க.
ஆஹ்
எல்லா விஷயமும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இங்க உங்களுக்கு islam.
இப்போ நம்ம ஒரே இல்ல அதுல குறைகள் இருக்கு, நிறைகளை எடுத்து சொல்லலாம்ல.
ம். ஆமாமா.
நீங்களும் விமர்சிக்கும் போது குறைகளையும் சொல்லணும், அந்த நிறைகள் நல்லதே எடுத்து சொல்லலாமா நீங்க?
அந்த குறைகள தான் அந்த குறைகள ஆமா. சரிங்க, சரிங்க. அந்த குறைகள நம்ம என்ன பண்ணணும்? அத ஏத்துக்கணும்.
ஆஹ் islam பலிச கொடுக்க கூடாது. இல்ல இல்ல islam பலிச கொடுக்க கூடாதுன்னு இருக்கு.
இல்ல, இல்ல. இந்த குறைகள் இருக்குதுன்னா, ஒ ஒரு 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 மினி ஒரு நிமிஷம்.
ஆஹ் ம் ம் ஆ
இந்த குறைகள் இருக்குதுன்னா, அத நம்ம சொல்லணும். அத நம்ம ஏத்துக்கணும்.
ம் ம்
அது இல்லாம பண்ண என்ன பண்ண முடியுமோ அது பண்ணணும். அதானே?
அதான் அதான்.
ஆமா. அதான் பண்ணணும்.
அ-
அதுக்கு அ முயற்சி பண்ணாதே, இருக்கிற குறைகளுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டா என்ன சொல்லுவ?
ம் குறைகளுக்கு அது வந்து ம் ம்
இப்ப பிரச்சனை ஸ்லேவரி நான் என்ன பிரச்சனை? அதுக்கு என்ன குழப்பம்? அந்த மாதிரி கேட்கறீங்க.
இப்போ எல்லாம் வந்து ஒரே விமர்சனம் நபி மேல என்னது, நம்ம வந்து நல்ல புத்தியாയിട്ട് சிந்திக்கணும். என்ன தெரியுமில்ல, அபூபக்கர் இல்ல இல்லண்ணே இல்ல சொல்லுதங்களுங்க இல்ல இல்ல கித்தாபு ஹதீஸ் அது வந்து அவர் இருந்து இருநூறு வருஷம் கழிஞ்சு இருந்தது.
அதே மட்டும் தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். கிதாபில பலதும் இருக்கும். ம். ம்.
இப்போ அபூபக்கர் ரசூல்லா வயசு ஒரு வயசு, அப்ப அவருக்கு பிறந்த மகளோட வயசு எத்தனை இருக்கும்?
ம். ஆமா.
அதை நீங்க அம்மா சிந்திச்சு பார்க்கணும்.
ம்.
ஒன்பது வயசுங்க, ஒருத்தன் ஆறு வயசுங்க.
ம்.
அதெல்லாம் வந்து அது வந்து அப்போ வந்து அபூபக்கர் கொச்சு மோளை கட்டினா தெറ്റാயிருக்கலாம். அபூபக்கர் மோளை கட்டும் போது வந்து அதோட வயசு எத்தனை ஆயிருக்கும்? ஆஹ் அண்ணா வந்து கடிச்சு ஆஹ் அது ஒன்றே உள்ளு.
என்ன பண்ணலாம்? இப்ப சஹீஹ் புகாரி, முஸ்லிம்.
அது புகாரி வந்து அது இருநூறு வருஷத்துல இருந்து இங்க இருந்து போய் எழுதுனது. எங்க கஜகிஸ்தான அது ஏதோ ஒரு நாட்டுல கொராசா எங்க நாட்டுல போய் அவரு எழுதுனது.
ஆமா.
நம்ம இப்போ இதெல்லாம் எடுத்துக்கிடுவோம். அப்ப நமக்கு அல்லாஹ் நமக்கு சிந்திக்க புத்தி தந்திருக்கான்.
இதெல்லாம் நீங்க இதெல்லாம் இதெல்லாம் நீங்க இத இதெல்லாம் நீங்க தெளிவா பேசக்கூடாது.
அபூபக்கரு ஆ.
ஆனா இதெல்லாம் இப்படி சத்தமா சொன்னா உங்களுக்கு அங்க த்ரெட் வரும்.
ம்.
சரியா?
இது இல்ல, நம்ம நம்ம எடுத்து சொல்றது தானே.
<laughs> ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து ஒரே விதி தான் வரும்.
அபூபக்கரு ரசூ சரி சரிண்ணா அபூ
ஹதீஸ ஹதீஸ பூ பூரா நீங்க தள்ளிட்டீங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து ஒரே விதி தான் வருது அங்க தமிழ்நாட்டுல.
ம். நான் ஹதீஸ நான் சிந்திக்க ஒரே ஒரு இது, ரெண்டு பேருக்கும் ஒரு பிராயம்.
ஆ. ம்.
அப்ப அவரோட மோளுக்கு வந்து எத்தனை வயசு இருக்குன்னு நம்மளே வந்து புத்திபூர்வம் சிந்திச்சா அது வந்து அரசலாயிட்டு போகுது.
ம்.
ஆனா அவங்களுக்கே வந்து சங்கடம் இல்லை, நம்ம இப்ப விமர்சிச்சா அதுல என்ன ஆக போகுது?
ஆமா. <laughs> சரிங்க, சரிங்க.
சரிண்ணா, கொள்ளலாம். அவங்க பரிபாடியில நல்லதும் சொல்லுங்க, நீங்க நல்லதும் உள்ளுங்க, மோசமானதையும் சொல்லுங்க, இஸ்லாத்துல உள்ள நல்லதையும் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
சரிங்க. ஓகே. நல்லது இருக்கு, நல்லது இருக்கு. ஆமா. சரிங்க. ட்ரை பண்ணலாம்.
ஆ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ சரி.
ம்.
ம்.